எக்கோ இங்கே பாருக்கா, ஏரியில் எவ்வளோ தண்ணி.
2 நாள் பெஞ்ச மழையில இவ்வளோ தண்ணி வந்திருக்கு.
சரி சரி, ரெண்டு பேரும் தூரமாக வாங்க, ஏரியில போய் வந்துட போறீங்க, தண்ணி வேற ஃபுல்லாக இருக்கு.
இருக்கா, ஒரு நிமிஷம் நல்லா பார்த்துன்னு வரேன். இதோட இந்த ஏரி எந்த ஜென்மத்தில் ரொம்பமோ.
ஆமாம், 2 நாள் முன்னாடி வரைக்கும் அந்த அப்படியே வறண்ட நிலமா இருந்துச்சு. இப்போ வந்து ஏரியே ஃபுல்லாகி போச்சு. அவ்வளோ மழை அடி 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 அடின்னு அடிச்சது, ஏரி நம்ம போச்சு தெரியுமா?
ஆமாம், ராத்திரி ஃபுல்லாக பெஞ்சு இருந்ததே, நிற்காம பெஞ்சுதுமா.
இதில் எப்படி மீன் பிடிக்கிறது? இதில் நண்டு வர பிடிக்கணும்னு வந்திருக்கோம். இவ்வளோ தண்ணி இருக்குடி.
நீ என்ன ஏரியா இறங்கி நண்டு பிடிக்க போகிற? வா, அப்படிக்கா வாய்க்கால் ஓரமாக போகலாம். அங்கே தண்ணி கம்மியாக போகும், அதில் வந்து நண்டு மீன்லாம் இருக்கும், பிடிச்சின்னு வரலாம்.
ஆமாம், வாய்க்காலில் போய் தான் பிடிக்கணும். ஏரியிலாம் போனால் முழுகிடும். இந்த கீதா வரானே எங்கே போனாங்க? கூட வேறு 100 வேறு வந்தது. அக்கா உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் கேட்கணும்னு நினச்சது, நான் 100 100ன்னு. ஏன் 50ன்னு பேர் வைக்க வேண்டியது தானே? அது நான் 100.
ஐயோ, உனக்கு விஷயமே தெரியாதா?
தெரியலடி, அதாண்டி கேட்குறேன்.
100னா காசு கிடையாது. அவங்க பேர் வந்து நூர்ஜகான், அதான் நாங்கள் 100 100ன்னு கூப்பிட்றோம்.
இப்படி விஷயம். நான் கூட அது உங்களுக்கு ஏதோ 100 ரூபாய் தரணும் போல இருக்குது, அதான் 100 100ன்னு கூப்பிட்டுருக்கீங்கன்னு நினச்சேன்.
நல்லா நினச்சப்போ.
ஏண்டி வானம் வர இருட்டின்னு வந்து மழை வரத்துக்குள்ளே வேலையை முடிச்சுன்னு வீட்டுக்கு போண்டி. வாங்கடி, நண்டு பிடிக்க போய்.
ம், நட நட.
நூறு ஜகான்னு எவ்வளோ அழகாக பேர் வச்சுக்கோங்க. அதை கூப்பிடுறத விட்டு 100 50ன்னு கூப்பிட்டு கிடக்குங்க. ஏடி பெரிய பொண்ணு பாரு, ஒரு ரெண்டு புது பாரு, புடிடி புடிடி அதை.
ஏக்கா, அதை தாங்க பார்த்துனுக்கேன். அதை எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியலையே. அதை கையை பிடிக்கிறது, காலை பிடிக்கணுமா?
ஸோ பெருசாக ரெண்டு கொடுக்கு இருக்குல்ல, அதை சேர்த்து வச்ச மாதிரி பிடி. இல்லைன்னு வச்சுக்கோ கையை கடிச்சு போயிடும். சிஸ்டர் மாதிரி கட் பண்ணிடும் கையை.
அது கொடுக்க வச்சு இப்படி கட் பண்ணுற மாதிரி வேற காட்டுதுக்கா, என்ன பயம் ஊத்துதுக்கா அது.
அது அப்படிதான் பயம் போட்டோம். டக்குன்னு ரெண்டு கையில பிடி.
ஏக்கா ஏக்கா, அது என் கையை பிடிச்சிக்கிச்சுக்கா, விட மாட்டேதுக்கா.
டைட்டாக அதில் ரெண்டு கொடுக்க புடிடி, பிடிச்சி அப்படியே உடச்சிடு. ரெண்டு கொடுக்க உடச்சிட்டு அது உனக்கு கிடைக்காது.
நான் எங்கேருந்து அதோட கொடுக்க உடைக்கிறது? அதுங்க என் கையை கடிச்சு உடைக்கிறது அது.
ம், அப்படிதான் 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 உடை.
ஏய் விடு, கை விடு, கையை விடு. அக்கா விட மாட்டேங்குதுக்கா, என் கையை டைட்டாக பிடிச்சி வச்சுக்குதுக்கா அது.
ஐயோ, இவ ஒருத்தி அதை கொடுக்க எடுத்து உடைடி, சொல்ற மாதிரி செய்யே.
அக்கா எங்க என்ன காப்பாத்துக்கா, இதுக்கிட்ட இருந்து டைட்டாக பிடிச்சி வச்சுக்குதுக்கா என்ன.
கொடு இப்படி, நான் எப்படி உடைக்கிறேன் பாரு. ம், அவ்வளோதான் உடைச்சாச்சு, இனிமேல் கிடைக்காது.
ஏக்கா என் கையை பாருக்கா, எப்படி கட்டி வச்சிருக்கு, ரத்தம் வருதுக்கா கையில்.
அதெல்லாம் சரியா போயிடும். போ போ, திரும்ப அந்த பக்கம் நிறைய நண்டு கொடுத்த புடி அதெல்லாம்.
ஐயோ, ஒரு நண்டு பிடிக்கிறதுக்குள்ளே என் கையை வந்து ரத்தம் வர வச்சிச்சு. நான் என்ன எத்தனை நண்டு பிடிக்குது, நீ எப்படிப்பா?
நீ நான் இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் பிடிக்கிறேன், நீ அந்த பக்கம் இருக்கிறத பிடி.
ஆமாம், நம்ம கூட வந்தாங்களே அவங்களாம் எங்கே?
நீ அவங்களும் அந்த பக்கம் பிடிக்கிறாங்க, நண்டு தான் பிடிச்சிருக்காங்க. இன்னும் யாரும் மீன் பிடிக்க போல. நண்டு பிடிச்சி முடிச்சு தான் மீன் பிடிக்க போனோம். சீக்கிரம் பிடி.
இப்படி ஒரு நண்டு தேவையா எனக்கு? காசு கொடுத்தோமா, கடையில் வாங்கினோமா, மாமியார் கிட்ட எடுத்து வந்து கொடுத்தோமா, மசாலா அரைச்சி கொடுத்தோமா, எண்ணெயை ஊற்றினோமா, மிளகாத்தூள் போட்டோமா, உப்பு போட்டோமா, வறுத்து சாப்பிட்றத விட்டுட்டு இந்த மாதிரி ரத்த காயெல்லாம் கொடுத்து இந்த மாதிரி ஒரு நண்டு தேவையா? சொல்கிறவங்க சொன்னாலும் உனக்கு எங்கே போச்சு அறிவு? உனக்கு எங்கே போச்சு அறிவு?
என்ன தெரியும் எங்கே போச்சுன்னு கேட்டனாக்கா?
நான் என்னையே கேள்வி கேட்டுன்னு இருக்கேன்க்கா, வேலையை பாரு. எருமை கையை விடு, எருமை எதுக்கு கையை டைட்டாக பிடிச்சி வச்சுக்கிறது தெரியல. விடு, கையை விடு. இந்த பேர் உனக்கு அவ்வளோதான், ஒழுங்கா கையை விட்றியா இல்லையாப்பா?
ஏடி டக்குன்னு எடுத்து போடுற இந்த பக்கம். நண்டு கிட்ட போய் சண்டை போடுங்க.
இந்த பேர் ஒத்தைக்கு ஒத்தைக்கு சண்டைக்கு வா, புரியுதா? நீ என்ன பார்த்துடலாம். இந்த மாதிரி கொடுக்க வச்சு கடிக்கிற வேலை வச்சுக்காதா. ஆயுதம் இல்லாதவங்கள ஆயுதம் வச்சு தாக்குறது மிகப்பெரிய தவறு. அது ஒரு வன்முறை. அது வன்முறை ஈடுபடுறதா ரொம்ப ரொம்ப தப்பு.
ஏண்டி நண்டை தூக்கி போட்டு வேற நண்டு புரி.
இதோ ராதி அக்கா சொல்கிறதுனால உன்னை விடுறேன். போனா போதும் உன்னை பாவம் பார்த்து விட்டுருக்கேன். இன்னொரு வாட்டி என் கண்ணில் பற்றாத. பரவாயில்லையாக்கா, நிறைய நண்டு பிடிச்சிருக்கிறோமே.
ஆமாண்டி, நிறைய இருக்குது இங்க. இந்த சேத்து உள்ளலாம் வேற இருக்குது, கை விட்டு விட்டு எடுக்கணும்.
ஆமாம், நம்ம இவ்வளோ நண்டு பிடிச்சி வச்சுருக்கோம். நம்ம கூட வந்து நாலு பேர் ஆளையும் காணோம். நண்டு பிடிக்கிறாங்களா இல்லையா, இல்லை எங்கன்னா உட்காந்து கதை பேசுதுங்களான்னு தெரியலையா.
சரி, இன்னும் கொஞ்ச நேரம் பிடிச்சிட்டு போகலாம் நம்ம. அந்த பக்கம் தான் குரல் கேட்குது, போய் பார்க்கலாம்.
ஏய், எட்டி பார்க்குறியா? சண்டைக்கு கூப்பிட்றியா? என்ன சண்டைக்கு கூப்பிட்றியா நீ? வா வா, உண்டிக்கு உண்டை சண்டை போட்டுப்பாங்க, வா.